Reporter Prem viewers அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி அப்படிங்கிறத விட நீங்கள் எல்லாரும் ஒரு சேஃப் தீபாவளியை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காண்டி மட்டும்தான் நான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன். இந்த நேரத்தில் இன்னைக்கான வீடியோவில் ரொம்ப வளவள சலச்சலன்னு பேசாமல் ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸை மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு நான் வந்திருக்கிறேன். அதை மட்டும் நான் பண்ணிட்டு போயிடுறேன். தீபாவளி அப்படின்ட்டு எடுத்துக்கொண்டால் நம் அனைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உண்மையை சொல்லப்போனால் இன்னைக்கு காலையில் ஸ்டார்டிங்லேயே தலைவலி உண்டாக்கிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி அளவுலேயே உங்களை சந்திக்கணும் அப்படின்ட்டு நினச்சேன். ஆனால் என்னுடைய டைமை மட்டும் பாருங்களேன், நாலு ஐம்பத்தி ஒன்று, கிட்டத்தட்ட அஞ்சு ஆயிடுச்சு, விடிஞ்சிடுச்சு. ஏன் இவ்வளோ லேட் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நான் வீட்டிலிருந்து ஒரு மூன்று மணிக்கு எழுந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். மழை விடுவனாங்க என்னைய, லைட்டாக தான் மழை விட்டுச்சு. வேற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஓடி வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இப்படி நின்றுட்டுருக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நின்றுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லலாம். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் அவேர்னஸ். நீங்கள் அனைவரும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் மனதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இன்றைக்கு தீபாவளி அனைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். சந்தோஷம் அப்படின்னா என்னென்ன? சந்தோஷம் அப்படின்னா என்னன்னு நீங்கள் கேட்கலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது நிம்மதியிலும் அடங்கும். நீங்கள் மன நிம்மதியாகவும் இருக்கணும். உங்கள் வீட்டில் முதல்ல மன நிம்மதி இருக்கணும். சந்தோஷம் அப்படிங்கிற பேரில் நான் சரக்கடிக்க போவேன், தம் அடிக்க போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சந்தோஷத்தை தேடாமல் உங்கள் குடும்பத்தோடு இருந்து அதில் சந்தோஷத்தை தேடுங்கள். தயவு செஞ்சு இன்று ஒரு நாள் நீங்கள் உங்கள் ஃபேமிலி மேலே அன்பு, அக்கறை, லவ் எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் குடிக்காதீங்க. Don't drink அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்ல வரேன். ரெண்டாவது விஷயம், வெடி போடுறது. தீபாவளி அப்படின்னாலே எல்லாருமே கண்டிப்பான முறையில் வெடியை வெடிச்சு தள்ளுவீங்க. இளைஞர்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி அது ரொம்ப ஆசையாக இருக்கும். எனக்குமே வெடி போடுறது ரொம்ப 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 பிடிக்கும். இதுல என்ன சிக்கலா இருக்கு அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியா அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. இந்த சோசியல் மீடியா வந்ததுனால ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் நடந்துட்டு இருக்கு சிறுவர்கள் மத்தியில. நேற்றைய தினம் ஒரு ஆறு மணி இருக்குங்க, எங்க ஏரியாவில் நாங்கள் உட்காந்துருக்கும் போது ஒரு சின்ன பையன் வந்து கேட்குறான், ஒரு நைன்த்து படிக்கிற பையன் என்கிட்ட வந்து கேட்குறான், ஜி இது மாதிரி பண்ணுமா, இதை பாருங்களேன் இந்த வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து என்கிட்ட காமிக்கிறான். அப்படியே அந்த நைன்த்து படிக்கிற பையன் மனசுல இவ்வளவு தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு அந்த வீடியோ. அந்த எந்த வீடியோ பத்தி நான் பேசிட்டு இருக்கேன்னா, டோன்ட் ட்ரைன்னு போட்டு இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோல அணுகுண்டம் மொத்தமா அடுக்கி வச்சு அது மேல பெட்ரோல் இருக்கு தெரியுமா, பெட்ரோல் டீசல்னாலும் பரவாயில்ல, மூஞ்சி கப்புன்னு ஏறாது, டீசலுமே பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். பெட்ரோலை ஒரு கண்ணாடி கவரில் அடைச்சு அதை சொட்டை போட்டு உள்ள வச்சு அந்த அணுகுண்டை பொருத்தி விடுறது. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அணுகுண்டுக்கு மேலாக அங்கே இருக்கிறது. அது பத்தாது என்று அந்த பெட்ரோலையும் மேலே வைத்து கொளுத்தி விட்டு ஓட்டுறாங்க. Don't train அதில் எழுதியிருக்கிறாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? சின்ன பையன் மனசுல கூட நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க, இப்படி வெடி போடுங்க அப்படின்ட்டு. Don't train நீங்க அதில் எழுதியிருக்கலாம். புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும். புற்றுநோய் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த பாக்கெட்லேயே அதை போட்டும் எல்லாரும் வாங்கி இழுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் டோன்ட் ட்ரைன்னு போடுறதுக்கு don't know, அதை பற்றி தெரியாமல் இருக்கிறதே நல்லது. ஸோ don't ட்ரைன்னு போட்டு நீங்கள் அந்த வீடியோவை இறக்குறதுக்கு நீங்கள் அந்த வீடியோவை போடாமல் இருந்திருக்கணும். அந்த வீடியோவை போட்டு சின்ன பையங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது நீங்கள் தான். என்ன விளாட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்களா இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லேயும் வந்துக்கிட்டு? இன்றைக்கு தீபாவளி அனைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத நான் மறுபடியும் வலியுறுத்துறேன். தீபாவளி அன்று நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நல்ல நாள் அதுமா ஒரு ஃபேமிலி மருத்துவமனைக்கு போய் நின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ஃபேமிலியோடைய ஃபுல் சந்தோஷமும் கெட்டு போயிடும். அதே போல் மாப்பிள்ளை ஐம்பது கிலோ வெடிமருந்தை சுருக்கி வச்சிருக்கிறேன். எவன் அவன் வீட்டில் எரிய போறேன்னு எனக்கே தெரியல. இதுவும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். ரெண்டாவது, பெட்ரோல் கதைக்கே நான் வரேன். பெட்ரோலை வைத்து தயவு செய்து யாரும் வெடியை வைத்து விளையாட வேண்டாம். மிக மிக ஆபத்து. என்னைக்கா இருந்தாலும் அது ஆபத்து. எல்லா நேரமும் ஒன்னே போல இருக்காது. அதே போல ஒரு மனிதர் அணுகுண்டை கையில வச்சுக்கிட்டு அவர் பொருத்துறாரு, மேலே போய் வெடிக்குது. ஆனால் நீங்க போடுற அணுகுண்டு எப்படி செஞ்சிருப்பாங்கன்னு தெரியாது, என்ன பிராண்டுன்னு தெரியாது. அவன் மிஷின் திரியில வச்சு போட்டுட்டு இருப்பான். ஆனா நீங்க போட்டது சாதா திரியா இருக்கும். அதை எப்படி வெடிக்கணும்னு தெரியாது. நீங்க லோக்கல்ல வாங்கியிருக்கலாம். ஸோ நீங்களும் அதே மாதிரி நான் ட்ரை பண்ண போறேன் அப்படின்ட்டு நீங்க கையில வச்சுங்கன்னா உங்க கை போயிரும், உங்க கை இருக்காது. வாழ்நாள் முழுக்க இருக்கிற கை உங்களுக்கு வேணுமா, இல்லாட்டி கையில வச்சு வெடி போடுறது வேணுமா, நீங்க தான் டிசைட் பண்ணணும். சின்ன குழந்தைங்களுக்கு இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, இது ரொம்ப தப்பா இருக்கு. அதே போல நான் பல நேரங்களில் வலியுறுத்தக்கூடிய விஷயம், அரசும் வலியுறுத்தி இருக்கிறது, தயவு செய்து வெடி வெடிக்கும் பொழுது தண்ணீரை பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் உடனடியாக தண்ணீரை எடுத்து ஊற்றி விடலாம். அதே போல ஃபுல் ஹேண்ட் ஷர்ட், வெடி விபத்துக்கள் ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவானது. அவங்க போட்டிருக்கிற துணியில தான் பிடிக்குது, துணியில பிடிச்சி அது மூலமாக தான் உடம்பு எரியுது. ஸோ ஃபுல் ஹேண்டு ஷர்ட் போட்டிருந்தீங்க இல்லாட்டி நீங்கள் ஷால்லாம் போட்டுட்டு வெடி வெடிப்பதை தவிர்க்கவும். போல எல்லார் வீட்லேயும் இந்த குலோப் ஜாமுன், முறுக்கு, வடை, அதிரசம், பணியாரம் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான பலங்காரங்களையும் செய்வீங்கன்னு தெரியும். அதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் மற்றொரு இன்ஃப்ளூயன்ஸ், இந்த ஒரு வான வெடிலாம் இருக்கும் தெரியுமா, அதை வந்து ஹண்ட்ரட் ஷாட் ஃபிஃப்டி ஷாட் அதை வந்து இப்படி கையில் வச்சுக்கிட்டு பைக்கில் போய்க்கிட்டு தலைமையில இப்படி வச்சுக்கிட்டு நாங்கள் வென்று வாழத்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரமான பாட்டை போட்டு அந்த பாட்டுக்கே களங்கம் விளைவிக்கிற விதமாக தலையில இப்படி வச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு மேலே போயிட்டுருக்கும். அது ஜஸ்ட் மிஸ் ஆகி பேக் ஃபயர் ஆச்சுன்னா வண்டி ஓட்டுறவனுக்கு ஆபத்து, பின்னாடி உட்காந்துருக்கிறவனுக்கும் ஆபத்து. அதே போல் சிலிண்டரை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இன்னைக்கு இதை எவன் எவன் வீட்டுக்குள்ளெல்லாம் எரிய போறேன்னு தெரில. இதெல்லாம் கோமாளித்தனத்தின் உச்சமாக தான் நான் பார்க்குறேன். இப்படி நீங்கள் பேட் இன்ஃப்ளூயன்ஸ், நீங்கள் சும்மா போடுற ஒரு ரீல்ஸு எவனையோ இம்பேக்ட் பண்ணிட்டு இருக்குது. அவனுக்கு தோணுது இப்படி பெட்ரோலில் பண்ணணும், ஒரு சின்ன பையனுக்கு தோணியிருக்கு ஒரு பெட்ரோலில் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஜி இதை எப்படி பண்ணணும், இதை கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்ட்டு என்கிட்ட வந்து காட்டும் பொழுது அங்கே தெரியுது உங்களுடைய இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்குது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோட இம்பேக்ட் அப்படின்ட்டு. அதற்காண்டி மட்டும்தான் இன்னைக்கு காலையிலேயே வந்து பேசி கொண்டிருக்கிறேன். நான் நினைத்திருந்தால் இப்போ ஒரு ஸ்கேமை எக்ஸ்போஸ் பண்ணி விட தான் நான் இங்கே வந்தேன். அந்த வேலையை பண்ணிட்டு போயிருக்கலாம்.
உங்கள் அனைவரின் மீதும் அக்கறை கொண்டுதான் நான் இந்த விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். அதை புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். ஸ்கேம். தீபாவளிக்கு வெடி வாங்க போயிருப்பீங்க எல்லாருமே. இந்த வெடியை ஆன்லைனில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கு தோணியிருக்கும். அந்த வெடியை ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்யும் பொழுது எண்பத்தி ஐந்து சதவீதம் டிஸ்கவுண்ட் தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு sunrise crackers அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அறிவித்து யூடியூப் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்களான ஹுசேன் மணிமேகலை, ஆட்டோக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்ட்டு கொடுத்து விஜய் சித்து வரைக்கும் போய் இந்த ப்ரமோஷன் பண்ணியிருக்கிறாங்க. விஜய் சித்து அங்கே போய் அந்த கடையில் நின்று எல்லாத்தையும் புகழ்ந்து பெருமையாக பேசினார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். ஆட்டோக்காரன் அவர்கள் அவரும் போய் சிம்பத்தி கிரியேட் பண்ணுற விதமாக அந்த வெடியை வாங்கி எல்லார்ட்டையும் கொடுத்து, இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, கஷ்டப்படுறவங்க எல்லார்ட்டையும் கொடுத்து அது மூலமாக ஆடியன்ஸை என்கரேஜாக வச்சு அது மூலமாக சிம்பத்தி கிரியேட் பண்ணி அந்த கடைக்கு வர வைக்கப்பட்டு இப்பொழுது ஏமாந்து போய் இருக்கிறார்கள். எண்பத்தி ஐந்து சதவீதம் டிஸ்கவுண்ட் தருவதாக கூறி நாங்கள் வந்து ஹை பிராண்டு பொருட்களை தான் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் சொல்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு பொருள் வீட்டுக்கு வந்த ஒருத்தர் ஒரு வீடியோ எடுத்து போடுறாரு. அந்த வீடியோவில் எல்லாமே டம்மி பாபா. கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்கிறார். ஆனால் இரண்டாயிரம் ரூபாய் பட்டாசு தான் வந்திருக்கிறது. அதுவும் லோ குவாலிட்டி பட்டாசுக்கள், எல்லாமே லோ குவாலிட்டி. அவருக்கு அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? நாளைக்கு தீபாவளி, நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் பட்டாசு ஆர்டர் போட்டேன்னு பக்கத்து வீட்டில் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து பார்க்கும் பொழுது இவ்வளோ பெரிய ஷாக், ஏமாத்திட்டாங்க, வேற எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எல்லாருமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வலியுறுத்த விரும்புகிறேன். அதே போல் அந்த நிறுவனத்தில் ஆர்டர் செய்தவர்களுக்கு இன்னும் பட்டாசு தங்கள் வீட்டிற்கு வரவில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அவங்க ஃபஸ்ட்டே காசு வாங்கிட்டு தான் உங்கள்கிட்ட ஆர்டர் எடுப்பாங்க. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி சொல்லி பாருங்களேன் பார்ப்போம், ஒருத்தனும் கொடுக்க மாட்டான், கொடுக்கவே மாட்டான். அதுதான் இந்த விஷயத்திலும் நடந்திருக்கிறது. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் பலருடைய கைகளுக்கு அந்த பொருள் சென்று அடையவில்லை அப்படிங்கிறதும் மன வருத்தத்திற்குள்ளான விஷயமா இருக்கு. இன்றைக்கு தீபாவளியை வைத்துக்கொண்டு நாளைக்கு வந்துச்சுன்னா வெடி எப்படி போடுவாங்க அப்படின்ட்டு எனக்கு சத்தியமா தெரியல. அதே போல மறுபடியும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன், இந்த தீபாவளி அப்படிங்கிறது உங்களுடைய சந்தோஷத்திற்காக நான்கு நாட்கள் விடுமுறை விடப்பட்டிருக்கு. தீபாவளிக்கு அடுத்த நாள் லீவு தான். இன்னைக்கு மழைக்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த வெடியை சேமிச்சு வச்சு அடுத்த நாளே நீங்கள் போடலாம். அதுக்குன்னு நான் வீட்டுக்குள்ளே எங்கள் ஷெட்டில் இருந்து பொருத்தி நான் வந்து கையில் வச்சு இப்படி வெளியே வீசுவேன், வேண்டாம். ஒரு நாள் சந்தோஷம், ஒரு நொடி சந்தோஷம் என்றைக்குமே நம்மளுக்கு இடைஞ்சலாக இடையூறாக வாழ்நாள் முழுக்க கூடவே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் பேசிட்டு இருக்கேன். அதே போல் இந்த பென்சில் வெடியை பற்றி நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அந்த பென்சில் வெடிக்கு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்து இப்போ எனக்கு ஒரு பதினெட்டு வயசு, இந்த வயசு வரைக்கும் எனக்கு தெரியாது அதை எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கார்னர் இருக்கும் தெரியுமா, அந்த கார்னரில் ரெண்டு கார்னர் இருக்கும். அந்த ரெண்டு கார்னரில் எந்த கார்னரில் தீயை பற்ற வைக்கணும் அப்படின்ட்டு தெரியாது. ஒன்றில் பற்ற வச்சுட்டு இருப்போம், பின்னாடி இருந்து வந்துடும். அப்படி எங்கள் வீட்டிற்கு அருகில் இருந்தவர்கள் அவர்கள் வெடி வெடித்து கொண்டு இருக்கும் பொழுது பேக் ஃபயர், அப்படி பேக் ஃபயர் ஆகி அவங்களுடைய கண்ணே போச்சு. அந்த கண்ணு இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒயிட்டிஷாக தான் இருக்கும் ஃபுல்லாகவே. ஒரு கண்ணு மட்டும் தான் அவங்களால நல்லா பார்க்க முடியும். இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் விசிபிலிட்டி தான் இருந்துச்சு, இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அப்போது வந்து நான் ஒரு ஃபிஃப்த் என்னமோ படிச்சுட்டு இருந்தேன். அன்னையிலேருந்து எங்கள் வீட்டில் பென்சில் வெடினாலே பயப்படுவாங்க. ஏன்னா நேரில் பார்த்து அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய வலி என்னன்ட்டு. அதனால் அந்த பென்சில் வெடியில் கவனமாக இருங்கள், அது கையிலே வெடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் மற்றொரு தகவல், நாளை விடுமுறை, செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி அனைவருக்கும் விடுமுறையானது விடப்பட்டிருக்கு. பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் கல்லூரிகளுக்குமே விடுமுறைகள் விடப்பட்டிருக்கு. தீபாவளிக்கு அடுத்த நாள் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுங்க, ஊருக்கு வாங்க, அதுக்கு நாங்கள் டைம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை தான் வந்துச்சு, ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. எல்லாருக்குமே லீவ் சொன்னதுக்கப்புறம் தான் வந்துச்சு. பள்ளி பள்ளியிலேருந்து வராங்க பையங்க, சொல்கிறாங்க, கேட்குறேன் விடுமுறை விட்டாங்களா அப்படின்ட்டு, இல்லையா அப்படின்ட்டாங்க. மறுபடியும் பரிசீலனை செஞ்சு பார்க்கும்பொழுது தான் கவர்மெண்ட் ஆர்டர் எதுவுமே வரல, ஜிஓ எதுவும் கொடுக்கல கவர்மெண்ட் சார்பிலேருந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், லீவ் விடுவாங்கன்னு எதிர்பார்த் எதிர்பார்த்தோம். அதே போல் லீவ் விட்டுருக்குறாங்க, அனைவருக்கும் விடுமுறையானது விடப்பட்டிருக்கு. அந்த தகவலையும் நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட பகிர விரும்புகிறேன். ஸோ மழையும் அதே நேரத்தில் நிறைய மாவட்டங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எயிட்டி பர்சன்டேஜ் மழைக்கு வாய்ப்பு அப்படின்ட்டு தெரிய வருது. இப்போவுமே நான் மழையில் மாட்டி படாத பாடுபட்டு தான் அந்த இடத்துக்கே நம்ம ஸ்பாட்டுக்கே வந்திருக்கிறேன். இன்னும் வீட்டுக்கு எப்படி போவேன்ட்டு எனக்கு தெரியாது. மழை நின்றுருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். வெளியே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் அனைவரும் இந்த தீபாவளியை ஹாப்பி தீபாவளி அப்படிங்கிறத விட ஒரு சேஃப் தீபாவளியாக நீங்கள் வெடிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஒரு சேஃபான தீபாவளி நீங்கள் கொண்டாடி முடிச்சு ஹாப்பி தீபாவளி நீங்கள் கீழே போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அதை விட வேறு எதுவுமே வேண்டாங்க. ஓகே, நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.